ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக பறவைகள் ஆராய்ச்சியாளர் தோழர் கிருபானந்தனி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம். பொதுவாக டிஸ்டாக் சேனல் அப்படிங்கிறது அரசியல் சார்ந்த கருத்துக்களை மட்டும் பேசக்கூடிய ஒரு சேனலு அப்படின்னு பொதுப்படையாக நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு புதிய மாறுதல். பொதுவாகவே திராவிட இயக்கம் அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்த இயக்கம் தான். அறிவியலை வந்து அடிப்படையாக ஏற்றுக்கொண்டு அறிவியலின் பால் அறிவியல் சொல்லுகிற கருத்துக்களை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இயக்கம். அந்த வழியில் வந்தவர்களாக நாம் அறிவியல் சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறது தான் நம்மளுடைய கொள்கையாக வைத்திருக்கிறோம். அதே போல எதிர்வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் நம்ம அறிவியல் சார்ந்த பல கருத்துக்களை வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இந்த செஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து இயற்கை சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்களை பற்றி, நமக்கு தெரியாத பல விஷயங்களை பற்றி, நம்ம காலம் காலமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை பற்றி நாம் பேசவிருக்கிறோம். தோழர், பொதுவாகவே நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் கிட்ட காமனா பரவலான பல விஷயங்கள் இருக்கு. அவர்கள் வந்து வழி வழியாக பல கதைகளை கேட்டிருக்கிறார்கள், பல மூட நம்பிக்கைகள் இருக்கு. இயற்கையை நம்ம எப்படி அணுகணும்?
இயற்கையை எப்படி அணுகணும் அப்படின்னா, இயற்கையை வந்து ரொம்ப முன்னாடி சங்க இலக்கியங்கள் காலத்துல இருந்தே வந்து இயற்கையோட இணைந்த வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. சோ இப்ப வந்து நம்ம காலப்போக்குல இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல எப்படி மாறிட்டோம் அப்படின்னா, நிறைய இயற்கையில இருந்து முழுக்க முழுக்க சுரண்டி எடுக்கிற மாதிரி மாறிட்டோம். ஆனா அப்படி இல்லாம இயற்கையை புரிஞ்சு இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தாலே வந்து பாதி பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நம்மளுக்கு கிடைச்ச அந்த இயற்கை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப புலிய வந்து போட்டோல தான் பார்ப்போம், இனிமேல் பார்க்கவே மாட்டோம். என்ன சொல்றது, அடுத்த ஜென்ரேஷன் வந்து வெறும் போட்டோல தான் பார்ப்போம், வீடியோல தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. சோ அந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளாம இருக்கணும் அப்படின்னா, புலி, சிங்கம், யானை அப்படின்ற ரொம்ப வன உயிரினங்கள் கூட போக வேணாம். நம்மளுக்கு நார்மலா அடிப்படையா நம்மளுக்கு கிடைக்கிற தண்ணி, காத்து கூட அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்ப நம்ம இயற்கையோட ஒன்றி வாழணும் அப்படின்றதுதான், அந்த புரிதல் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்றதுதான் என்னோட கருத்து.
இப்ப இந்த இயற்கையை பத்தி நம்ம பேசுகிற போதே வந்து இந்த பயோடைவர்சிட்டி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம எல்லா பொதுவாக கேள்விப்படுகிறோம். உண்மையில இந்த பயோடைவர்சிட்டினா என்ன, அதனால் நமக்கு என்ன நன்மை, இல்ல இந்த இயற்கைக்கு அதனால் என்ன, அந்த இயற்கையில் என்ன மாதிரியான விளைவுகள் அந்த பயோடைவர்சிட்டியால் ஏற்படுகிறது?
ஓகே, அதுக்கு வந்து நம்ம இப்ப ஸ்கூல் புக்ஸ்ல எல்லாம் நிறைய டெபினிஷன் சொல்லியிருப்போம், படிச்சிருப்போம். இந்த விஞ்ஞானி இந்த டெபினிஷன் சொன்னாங்க, அந்த ஆராய்ச்சியாளர் இந்த டெபினிஷன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கப் பண்றதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்போ எளிமையா புரியணும் அப்படின்னா, என்ன சொல்றது, நுண்ணுயிரிகள்ல இருந்து இப்ப இருக்கிற நம்ம மனிதர்கள் வரைக்குமே இருக்கிற எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் பல்லுயிரினம். பல உயிரினங்கள்ல சேர்த்து சொல்றதுதான் பல்லுயிரினம். இங்கிலீஷ்ல பயோடைவர்சிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
சோ அந்த பயோடைவர்சிட்டியை வந்து நம்ம சிதைக்காம இருக்கணும் அப்படின்றதுதான். இல்ல சிதைச்சிட்டோம்னா மொத்தமாவே செதஞ்சிரும். நடுவுல ஒண்ணு இல்ல அப்படின்னா மொத்தமாவே செதஞ்சிரும். உணவு சங்கிலி, ஃபுட் செயின், இதெல்லாமே ஸ்கூல் சயின்ஸ் புக்ஸ்ல நம்ம படிச்சிருப்போம். சோ அதுல ஏதாவது ஒரு உயிரினம் இல்ல அப்படின்னா மொத்தமாவே எங்கேயாவது ஒரு பக்கம் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். அதனாலதான் இத வந்து நம்மளோட அடிப்படை உரிமையிலயுமே வச்சிருக்காங்க. ஆர்டிகல் 51AGல வந்து ஒவ்வொரு குடிமகனோட கடமை அவங்கவங்களோட சுற்றுச்சூழலை வந்து கண்டிப்பா பாதுகாக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி உரிமையும் அவங்களுக்கு இருக்கு, அதாவது நல்ல சூழல்ல வாழணுன்ற உரிமையும் இருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுல பதிவு பண்ணிருக்காங்க.
நல்ல சூழல்ல வாழ்றது அப்படின்னா என்ன? அது பொதுவா நமக்குன்னு ஒரு ஒரு ஃபேக்டர்ஸை செட் பண்ணி வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டை சுற்றி மரம் வளர்ப்போம், இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய வச்சிருக்கோம்ல. இப்போ அந்த மாதிரியான என்ன அந்த உயிர் சூழல், அந்த சுற்றுச்சூழல் வந்து எப்படி இருக்கணும், அந்த மாதிரியான அந்த சூழல்ல வாழ்றது அப்படிங்கிறதுனா என்ன?
தண்ணி வந்து குடிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது அன்பொல்யூட்டட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ பொல்யூட் ஆகாம இருக்கணும், எந்த கழிவு நீரும் கலக்காம இருக்கிறது, அதாவது காற்று வந்து மாசடையாம இருக்கிற காற்று. சோ அந்த மாதிரி இருக்கிறதா நல்ல உயிர் சூழல்ல நம்ம இருக்கோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். அட்லீஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி அந்த மரம் வளர்க்குறோம் அப்படின்னாலே வந்து நிறைய தாவரங்கள், அந்த கொஞ்சம் இருக்கிற நிலத்துல பெரிய மரம் மட்டும் இல்லாம குட்டி குட்டியான தாவரங்களும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா மர வகைகள், செடி வகைகள் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அதை சார்ந்து இருக்கிற பூச்சிகள், பட்டாம்பூச்சி, புழு, பூச்சி இது எல்லாமே வந்துரும். அதை சார்ந்து இருக்கிற பறவைகள் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வாழ்விடத்துல இருக்கிற உயிரினங்கள் வந்து அங்க வந்து வாழும். சோ அப்படி இருந்தாலே வந்து நல்லா சூழல்ல இருக்கும் அப்படின்றத அர்த்தம். ஒரு தண்ணியை குடிச்சா எனக்கு உடம்பு சரியில்லாம ஆகுது, நான் வந்து மருத்துவமனை போகணும் அப்படின்ற நிலைமை வந்தா நல்ல உயிர் சூழல்ல இல்ல அப்படின்றத அர்த்தம்.
இப்போ நீங்க உணவுச் சங்கிலியை பத்தி பேசுனதுனால அதுல இருந்து ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். பொதுவா இந்த உணவுச் சங்கிலி அப்படிங்கிறது தான் அடிப்படை எல்லாத்துக்குமே. அது எல்லா உயிரினங்களுக்குமே அடிப்படை. அப்படிதான் ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிர், ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிர் அப்படிங்கிறத வந்து உணவுச் சங்கிலியா எடுத்துக்கொள்வதால தான் ஏதோ ஒரு மாற்றம் அந்த நிகழுது, அந்த ஒரு சமநிலையை வந்து தக்க வைக்க முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்ப இந்த பிரிடேட்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரினங்கள் வந்து நடுவில் நடுவில் அந்த ஃபுட் செயின்ல வந்து சில லிங்க்ஸ் வந்து விட்டு போயிடுது, விடுபட்டு போகுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ மயிலினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது. இப்போ அதை வந்து நம்ம ஃபார்மர்ஸ் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இதை வந்து தயவு செஞ்சு கொல்றதுக்காவது அனுமதி கொடுங்க, இல்லை ஏதாச்சும் கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு அனுமதி கொடுங்க இப்படின்னா பல கேள்விகள் நிறைய இடங்கள்ல போய் அவங்க கோரிக்கை மனுக்கள் வைக்கிறாங்க, முறையிடுறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஏன் வந்து இப்போ மயில்களினுடைய அந்த இனப்பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாச்சு, இன்னும் இந்த மாதிரி எந்த மாதிரியான உயிரினங்களினுடைய இனப்பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாகி இருக்கிறது, அதை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பிரிடேட்டர்ஸ் இல்லாமல் போனதான காரணமா, இல்ல வேற என்ன காரணங்கள் இங்க இருக்கு?
ஓகே. இப்ப வந்து எல்லாமே உணவுச் சங்கிலியில இயல்பா நடந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு உயிரினம் எண்ணிக்கையில கம்மியாகுன்ற ஆய்வு மூலமா வந்து அரசுக்கு நம்ம தெரிவிப்போம் இல்லையா? அப்போ அரசு வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது அந்த உயிரினங்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, இல்ல கொல்லக்கூடாது அப்படின்றது. சோ துன்புறுத்தக்கூடாது, கொன்னா அரசு வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படின்றதுதான். அதுலதான் மயில் வந்து மயிலை தொல்லை பண்ணாலோ இல்ல கொன்னாலோ வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படின்றது இருக்கு. கூடுதலா என்னன்னா அது வந்து தேசிய பறவை அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு கன்சர்ன் அதிகமா இருக்கும்ல. சோ அதனால வந்து அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை அப்படின்றதுனால அது எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. ஆனா அது வந்து ரொம்ப எண்ணிக்கை அதிகமாகி அது வாழ்ற வாழ்விடத்துல இருந்து வெளியில விவசாய நிலங்களுக்குள்ள வந்து பயிர்களை சேதப்படுத்துதுங்கும் போதுதான் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுது. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றது, நிறைய அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளால எதிர்கொள்றதுலயும் கஷ்டமா இருக்கு. முன்னாடி இருந்தே அந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே இப்ப இருக்கிற பொருளாதார சூழல், விவசாயிகளோட நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு. எங்களோட ஆய்வு ஒண்ணு நாங்க பண்ணும்போது திருவாரூர் மாவட்டத்திலேயே வந்து பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா, சின்ன நிலம் வச்சிருப்பாங்கல்ல, சோ கொஞ்சம் நிலம் வச்சிருக்கிறவங்க கிட்ட போயிட்டு பிரச்சனையா அப்படின்னு கேட்டா, ஆமா கண்டிப்பா எங்களுக்கு பறவைகள்னால பிரச்சனை இருக்கு, மயில்னால பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏக்கரா கணக்குல வச்சிருக்கிறவங்க கிட்ட பார்த்து போய் நம்ம ஆய்வு பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது என்னங்க கொஞ்சம் வந்து சாப்பிட்டு போயிருது, எங்களுக்கு அதுல ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இது வந்து அவங்களோட பொருளாதார சூழலை பொறுத்து, நிலத்தை இருக்கிற நிலத்தோட அளவை பொறுத்து வந்து அது மாறுபடுது. ஆனா ஆவரேஜா இன் ஜென்ரலா பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா கண்டிப்பா பிரச்சனை இருக்கு. அதனால நிறைய உயிர் சூழலும் மாறுபடுது. என்னன்னா இப்ப மயில சாப்பிடுற, மயில் முட்டைகளை சாப்பிட்டுட்டு இருந்த, மயில் குஞ்சுகளை சாப்பிட்டுட்டு இருந்த உயிரினங்கள், அதாவது கிரவுண்ட் டுவெல்லிங் கார்னிவோர்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம், உயிர்வேலிய சார்ந்து இருக்கிற உயிரினங்களோட எண்ணிக்கை வந்து நிறைய பாதிக்கப்பட்டுருச்சு. சோ அப்ப அது பாதிக்கப்படும் போது அங்க அதை கட்டுப்படுத்துறதுக்கு, மயிலோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கான உயிரினங்களே வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்றதுனால மயிலோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருச்சு. சோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கு. சோ முழுமையா ஆய்வு பண்ணி முழுமையான தரவுகளை வந்து நம்ம அரசுக்கு சப்மிட் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரிதான் இப்ப காட்டுப்பன்னிக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. என்னன்னா நிறைய பக்கம் பிரச்சனை இருக்குன்னு விவசாயிகள் கோரிக்கை வச்சதுனால அதை வந்து நம்ம வந்து புடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னா அதுக்கு நிறைய புரோட்டோகால்ஸ் வச்சிருக்காங்க.
வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ் கண்டிப்பா இருக்கணும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கண்டிப்பா இருக்கணும், அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட புரோட்டோகால் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில வந்து அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் ஒவ்வொரு ஆய்வு பண்ணி முடிவு பண்ணி எல்லாரும் சேர்ந்து கலந்து பேசிதான் முடிவு பண்ண முடியும்.
இப்போ பொதுவாகவே வந்து இந்த பல்லுயிர் சூழல் அப்படிங்கிறது ஒரு கொலாப்ஸ் ஆகிறதுக்கு இல்ல அது வந்து இதுல ஏதாவது ஒரு விதமான ஒரு டிசாஸ்டர் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? இந்த பல்லுயிர் சூழல் அழிவதற்கான காரணம் என்ன?
அழிவதற்கான காரணம்னா முதல்ல இருந்தே வந்து எப்பவாவது ஏதாவது ஒரு உயிரினம் வந்து அழிஞ்சிட்டு இருக்குது. இப்ப டைனோசர்லாம் அழிஞ்சது இல்ல, 5 பேரழிவுகள் நடந்துச்சு. சோ இந்த மாதிரி ஒரு சில உயிரினங்கள் அழிஞ்சிட்டு தான் இருந்தது. ஆனா இப்ப வர வர வந்து அந்த அழியிற நிலை, அழியிற நம்பர்ஸ் இருக்குல்ல உயிரினங்கள், அதாவது 1ல இருந்து 5 இனங்கள் வந்து ஒரு வருஷத்துல அழியுது. ஒரு வருஷம் அப்படின்னா அதுல 5 இனங்கள் அழிஞ்சு போயிடுற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். முன்னாடி வந்து தொழிற்புரட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்ப நிறைய அழியறதுக்கு காரணம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். ஸோ நம்ம வந்து நிறைய இயற்கை சார்ந்த பிரச்சனைகள் வந்து இயற்கை சார்ந்த பொருள்களை வந்து நம்ம அதிகமா பயன்படுத்துறது, அப்புறம் காலநிலை மாற்றம், அப்புறம் வந்து வேட்டையாடுதல், இந்த அப்புறம் வந்து வெளி அயல் நாட்டு தாவரங்கள் வந்து நிறைய வளர்றது. சோ அது அதிகமா. அப்புறம் வந்து ரோடு போடுறோம், காட்டுக்குள்ள வந்து நம்மளுக்கு ஈகோ டூரிசம் டெவலப் பண்றோம், ரோடு போடுறோம் அப்படின்னா முதல்ல நார்மலான ரோடு இருக்கும், அதுக்கப்புறம் தார் ரோடு வேணும்னு கேட்போம், தார் ரோடு போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் 2 வீலர் மட்டும் போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் 4 வீலர் போகும். அது அப்படியே 2 காடு வந்து ரெண்டா துண்டா ஆயிடும், ஃபிராக்மெண்டேஷன் இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஸோ இது இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணிகள் வந்து பல்லுயிரினம் அழியறதுக்கு வந்து காரணமா இருக்கு.
இந்த கேரளாவில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டூரிசம் பெருமளவுல வந்து ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க. அங்க எங்க பார்த்தாலும் எல்லா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் வந்து ட்ரெக்கிங் கூட்டு போறாங்க. அங்க அந்த இது இருக்கு, நிறைய வந்து ரெசார்ட்ஸ் இருக்கு, ஃபாரஸ்ட்குள்ள நிறைய போய் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு அங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எதையுமே பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பெருமளவுல இருக்குங்க. அதுக்கு சமீபத்துல தமிழ்நாட்டுடைய திட்டக்குழுவினுடைய துணை செயல் தலைவர் ஐயா ஜெயரஞ்சன் அவர்களே ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. ஓபன் பண்ணி விட்டான் எல்லா இடத்தையும் போய் நாசப்படுத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. அதுல உண்மை தன்மையும் இருக்கிற மாதிரிதான் தெரியுது. ஏன்னா மனிதன் காலடி படம் படாத இடங்கள் பல இடங்கள் வந்து இன்னும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா அந்த உயிர் சூழல் அப்படிங்கிறது அப்படியே இருக்கணும், அந்த இடத்துல அந்த சிதைவு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுதான். ஆனா ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரியான தொடர்ச்சியான மனித தடைகளால் அந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கு. முன்ன வந்து இதை குறைக்கிறதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்மால் எடுக்க முடியும்?
ஜெயரஞ்சன் சார் சொன்ன அதே பதில் தான் எங்கிட்டயும் இருக்கு. ஏன்னா நான் நேச்சர் எஜுகேஷன் ரிலேட்டடாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இயற்கை கல்வியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், காலத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு. என்னன்னா இண்டிவிஜுவலா அந்த என்ன சொல்றது, இண்டிவிஜுவல் டிசிப்ளின்னு சொல்லுவாங்கல்ல, தனி மனித ஒழுக்கம், அது வராத வரைக்கும் எதுவுமே மாத்த முடியாது. பிளாஸ்டிக்கை பத்தியும் நம்ம பேசிட்டே தான் இருக்கோம், எல்லாத்த பத்தியும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா அது தொடர்ந்து செயல்பட்டுட்டு தான் இருக்கு, பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க, குப்பை போட்டுட்டே தான் இருக்காங்க. எங்க போனாலும் இப்போ பிளாஸ்டிக்க தான் அதிகமா பார்க்க முடியுது. சோ தனி மனிதர்கள் வந்து மாறாத வரைக்கும் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அது வந்து குழந்தைகள்ல இருந்தே நம்ம சொல்லித்தரணும் அப்படின்றதான் நம்ம முயற்சி பண்றோம். அந்த சீரியஸ்னஸ வந்து புரிய வைக்கணும் அப்படின்றதுதான்.
இந்த மாதிரியான பல்லுயிர் சூழல் போன்ற விடயங்களை வந்து காப்பாற்றுவதற்கு அரசு என்ன மாதிரியான திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்கு, என்னெல்லாம் செயல்படுத்தி இருக்கு, இப்ப என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ?
ஓகே, ஆக்சுவலி பயோடைவர்சிட்டி போர்டு அப்படின்றது இருக்கு, நேஷனல் பயோடைவர்சிட்டி போர்டு அப்படின்றது இருக்கு. ஸோ ஒன்றிய அரசு வந்து மெயினா கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து அதை மானிட்டர் பண்றாங்க. அதே மாதிரி ஸ்டேட் லெவல்லையும் ஒவ்வொரு கமிட்டி இருக்கு. ஸோ ஸ்டேட் லெவல்லையும் அதே மாதிரி மானிட்டர் பண்றாங்க. என்ன அப்படின்னா ஒவ்வொரு பகுதியில இருக்கிற பல்லுயிர்கள், பூச்சி, பறவைகள், இது எல்லாமே என்னென்ன பறவைகள் இருக்கு, என்னென்ன பூச்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்ல வந்து ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணி எழுதணும். அதுக்கு நிறைய பஞ்சாயத்து தலைவர், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், இந்த மாதிரி நிறைய பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுல மெம்பர்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வந்து இந்த மாதிரி தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே வந்து மானிட்டர் பண்ணி அதை எவால்வேட்டும் பண்றாங்க. அதுக்கான கமிட்டி இருக்கு. ஸோ அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா நம்ம கண்டிப்பா வந்து அது வந்து இமீடியட்டா நம்மளுக்கு வந்து ரிசல்ட் தெரியாது. இன்னைக்கு நாங்க கால்குலேட் பண்ணியிருக்கோம், இன்னைக்கு இவ்வளவு பறவைகள் இருக்கு, இவ்வளவு பூச்சிகள் இருக்கு, இவ்வளவு தாவரங்கள் இருக்கு, என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த நாளே நம்மளுக்கு தெரியுமானா கண்டிப்பா தெரியாது. இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம எவ்வளவு தூரம் அது மாறி இருக்கு, அழிஞ்சிருக்கா இல்லையா, எதனால அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரணங்களையுமே நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அது அழியாம இருக்கிறதுக்கான தீர்வுகளை வந்து நம்மளால செயல்படுத்த முடியும் அப்படின்றதுதான். ஸோ அதை வந்து நேஷனல் லெவல்லையும் சரி, ஸ்டேட் லெவல்லையும் சரி அந்த மாதிரி ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பள்ளிகள்லயும் அதை கண்டிப்பா பண்ண சொல்லியிருக்காங்க, பஞ்சாயத்து லெவல்லையும் அதை கண்டிப்பா பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ உயிரினங்கள் வந்து அழிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு என்ன நட்டம் அப்படின்ற பொதுவான கேள்வி வரும்ல. நம்ம குழந்தைகள்கிட்டயுமே நான் ரெகுலரா கேட்கறதுதான், இப்போ புலியை ஏன் காப்பாத்தணும், ஏன் புலிகள் காப்பகம் இருக்கு, ஏன் அணில்கள் சரணாலயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது அழிஞ்சா நம்மளுக்கு என்ன, நம்ம டெய்லி லைஃப் நம்ம போயிட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுக்கே தெரியாம நிறைய பாதிப்புகள் இருக்கும். IUCN அப்படின்றது வந்து உலக அளவுல இருக்கிற ஒரு அமைப்பு. அவங்க வந்து ஒவ்வொரு உயிரினங்களத்தோட மொத்த ஸ்டேட்டஸையும் வந்து அவங்களோட வெப்சைட்ல பதிவு பண்ணிட்டு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதன் அடிப்படையில பார்த்தா இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறதே விஞ்ஞானிகள் மூலமா, ஆராய்ச்சியாளர்கள் மூலமா கண்டுபிடிச்சிருக்கிற ஸ்பீசிஸ் இனங்கள் இருக்கும்ல உலகத்துல, அதுல 28% தான் அதோட டேட்டாவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மிச்சதெல்லாம் என்ன நிலைமையில இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. அதுல ஒவ்வொரு வகையான உயிரினங்கள் வந்து ஒவ்வொரு வகையான உயிரினங்களுக்குமே டேட்டா கொடுத்துருக்காங்க, இவ்வளவு இவ்வளவு சதவீதங்கள் வந்து நம்ம அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இத்தனையும் உலக அளவுல வந்து இவ்வளோ அவங்க கொடுத்திருக்கிற டேட்டா பிரகாரம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா எதிர்காலத்துல வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை, அந்த உணவு சங்கிலியில ரொம்ப பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஒண்ணு என்ன சொல்ல, பிரிடேட்டர் இருக்காது, இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, இல்ல அந்த சமநிலை இருக்காது, உயிரின சமநிலை வந்து சுத்தமா மாறி இருக்கும். அப்புறம் காலநிலை மாற்றங்கள் மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். இன்னொன்னு, எல்லாருமே நம்ம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம்னா பெரும்பாலும் பணம், சோ அந்த மாதிரி தொழில், நம்ம நல்ல வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா வாழணும்னு சொல்லிட்டு இருக்கோம். சோ அந்த பொருளாதாரமே மிகப்பெரிய லெவல்ல பாதிக்கப்படும் அப்படின்றதும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஐ மீன் அதையும் கவனத்துல எடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா பொதுவா இப்ப இருக்கிற பொது புத்தியில எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப செல்ஃபிஷ் மாதிரி யோசிப்போம்ல, யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அது அழிஞ்சா நம்மளுக்கு என்ன அப்படின்ற சிந்தனையை வந்து இது கண்டிப்பா இந்த பயோடைவர்சிட்டி லாஸ் அப்படின்றத வந்து இந்த சிந்தனையை கண்டிப்பா உடைக்கும் அப்படின்றது வந்து எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லை.
இவ்வளவு நேரம் எங்களோடு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.